Praise the Lord. ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் பின்பாகம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் வந்து சொல்லுகிறார். எதனால் இந்த வார்த்தையை சொல்கிறார்னா, யாக்கோப் வந்து அவங்க அண்ணனுக்கு பயந்து வந்து ஓடுவார். ஓடும்போது என்ன ஆகும்னா, ஒரு சொப்பனம் வந்து காண்பார். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான். ஏணி இருக்கும், அதில் வந்து தேவதூதர்கள் ஏறுகிறது இறங்குறது வந்து பார்ப்பார். அப்போ தான் ஆண்டவர் சொல்லுவார், நான் உனக்கு சொன்னதை செய்கிற வ அளவு வந்து உன்னை நான் வந்து கைவிட மாட்டேன்னு சொல்லுகிறார். உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள், உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றும் அளவு அன்னைக்கு யாக்கோபுக்கு சொன்னார். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் உனக்கு சொன்னதை செய்கிற அளவும் உன்னை நான் வந்து கைவிட மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லுகிறார். எனவே நான் வந்து தைரியமாக இருப்போம். ஆண்டவர் வந்து அவர் சொன்ன வார்த்தையை வந்து நிறைவேற்றுவதற்கு வல்லமை உள்ளவர் என்று நம்ம விசுவாசிப்போம். ஆமென்.